ஒரு தடவை எங்கள் மாமியார் ஆற்றுல வந்து வெங்காயத்தில் மசியல் பண்ண சொன்னால் எனக்கு வந்து தெரியாது. அப்போல்லாம் நாங்கள் வந்து இந்த மாதிரி குக்கர்லாம் யூஸ் பண்ணது கிடையாது. யூஸ் பண்ணியிருந்தா கூட இப்படி தான் இருந்திருக்குமோன்னு தெரியாது. நான் பாட்டுக்கு போனேன், கிடுக்கிடுன்னு புளியை கரைச்சி வச்சேன், பருப்பை தளிகை பண்ணேன். அதுக்கு முன்னால் இந்த வெங்காயத்தை புளியோட போட்டேன், ஆன் பண்ணி விட்டேன். பருப்பை தனியாக தளிகை பண்ணி வச்சுட்டேன் கொட்டுறதுக்கு. அந்த வெங்காயம் 3 மணி சாவகாசம் ஆச்சு, 4 மணி சாவகாசம் ஆச்சு, மசிற கணக்காவே தெரியல. எனக்கோ எங்கள் ஆற்றுல வந்து வெளியில கூட நாங்கள் வெங்காயம் சாப்பிட்டது கிடையாது, ஆற்றுலையும் பண்ணது கிடையாது. அதனால எனக்கு தெரியவே தெரியாது. நான் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டேன், வெயிட் பண்ணி பார்த்துட்டு அது ஒன்றும் மசிகிற மாதிரி தெரியல. அதனால எடுத்து கீழே வச்சுட்டு மேற்கொண்டு கடுகு உளுத்தம் பருப்பு மிளகா பெருங்காயம் எல்லாம் போட்டு இதே மாதிரி திருகுனாரு. அதில் போட்டு இன்னொரு 5-10 நிமிஷம் நான் தளிகை பண்ணேன். அது ஒன்றும் தளிகார மாதிரி தெரியல. சரிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருத்துட்டு மசிச்சு பார்த்தா அப்படியே அந்த வெங்காயம் தளிகால. சரி, எனக்கு இதுக்கும் ரொம்ப தூரம், முன்ன முன்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன். எங்கள் மாமியார் ரிப்பேர் பண்ணிக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். எங்கள் மாமியார் என்ன பண்றாரு அங்கேருந்து, முரளி உன் பொண்டாட்டி வெங்காய தளிகை பண்ணியிருக்கா பாரு, கொண்டு இலையில போட்டார். நான் என்ன பண்ணுவேன், ஒரே பயம் எனக்கு. கல்யாணம் ஆன புதுசு, பழக்கமே இல்லை, கேட்டு பண்ணியிருக்கலாம், பண்ணல. நம்ம ரொம்ப பெரிய குக்குன்னு ஒரு ஃபீலிங், எல்லாரும் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா சரி அப்படின்னு கொண்டு எங்க ஆத்துக்கரையில எல்லாம் போட்டரே பாருங்க, அந்த பஸ்ஸில குத்தினரே பாருங்க. எனக்கு அப்படியே சத்த நாடி அடங்கி போச்சு. நல்லா படிச்ச பொண்ணு, வெளிநாடு வேலைக்கெல்லாம் போற பொண்ணு தான். இருந்தாலும் அந்த காலத்துல வந்து எங்காத்துல இப்படிதான் வளர்த்துருந்தா எங்களை பத்திரமா, மாமியார் மாமனார் ஆத்துக்கார் எல்லாருக்கிட்டையும் அடங்கி நடக்கணும் அப்படின்னு. இப்போ அடங்குறோமான்னு கேட்காதீங்கோ. அப்போ வந்து அவ்வளோ பயம் எனக்கு. ஏன்னா எங்கள் ஆத்துல வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங். மசிச்சா மசிச்சா மசிவே கடைசியில் கொண்டு எங்கள் ஆத்துக்கார இலையில குத்தினா எங்கள் ஆத்துக்காரர் என்ன பண்ணுவார், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவில் மாட்டின்னு முழிக்கிறார். பரவாயில்லம்மா தளிகாகலைன்னா போனால் போட்டோம், வெங்காயத்தை நம்ம பச்சையாக சாப்பிட்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவர் பாட்டுக்கு கற்கு கற்குன்னு கடிச்சு சாப்பிட்டுன்னு இருந்தார். என்னால் ஆன உபகாரம். ஆனால் வெங்காயமாக இருந்தால் வதக்கி போட்டுக்கணும்னு அப்புறம் தெரியும், அதுக்கு முன்னால் தெரியாது. இருந்தாலும் எங்கள் ஆற்றுல நான் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறமும் மாமியாரத்துக்கு போனால் தான். ஓகேவா?